பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி அசீம் முனீர் ட்ரம்பை தவறாக வழிநடத்துவதாக கூறியுள்ள பலூச் விடுதலை ராணுவத்தின் தலைவர் miryar, பலுசிஸ்தான் விற்பனைக்கு இல்லை என்றும் அமெரிக்க அதிபருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கடந்த ஜூன் மாதம் அசீம் முனீரை வெள்ளை மாளிகைக்கு அழைத்து மதிய விருந்தளித்த ட்ரம்புடன் மூடிய அறைக்குள் நடந்த பேச்சுவார்த்தையில் பாகிஸ்தானில் உள்ள எண்ணெய் வளங்கள் மற்றும் அரிய கனிமங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்தியாவுக்கு 25% வரியை விதித்திருக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெற்காசியாவிலேயே குறைந்த வரியாக பாகிஸ்தானுக்கு 19% வரி விதித்திருக்கிறார். இது உலக நாடுகள் மத்தியில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. தீவிரவாதிகளை வளர்த்து வரும் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா உதவுவது தீவிரவாதத்திற்கு உதவுவதற்கு சமம் என்றும், ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் தீவிரவாதிகளை உருவாக்கி நாட்டையே நாசம் செய்தது அமெரிக்கா. தற்போது மீண்டும் பாகிஸ்தானுக்கு உதவி தீவிரவாதம் மட்டுமல்ல, அங்குள்ள அரிய வகை கனிம வளங்களை கொள்ளையடிக்க அமெரிக்கா தயாராகிவிட்டதால் உலக நாடுகள் ஒரே புள்ளியில் இணைய ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்நிலையில் பலூச் விடுதலை ராணுவத்தின் தலைவர் miryar பஞ்சாப் உட்பட பாகிஸ்தானின் எந்த இடத்திலும் எண்ணெய் இருப்புகள் இல்லை என்றும், பயன்படுத்தப்படாத எண்ணெய், இயற்கை எரிவாயு, தாமிரம், லித்தியம், யுரேனியம் மற்றும் அரிய பூமி தாதுக்கள் அனைத்தும் பலுசிஸ்தானில்தான் உள்ளன என்றும் கூறியிருக்கிறார். பாகிஸ்தானால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பலுசிஸ்தான் குடியரசுக்கு சொந்தமான எரிசக்தி வளங்களை பாகிஸ்தானுக்கு சொந்தமானவை என்று சொல்வது தவறானது. அப்படி சொல்வது அரசியல் மற்றும் நிதி ஆதாயத்திற்காக பலுசிஸ்தானின் செல்வத்தை தவறாக பயன்படுத்துவதற்கான திட்டமிடப்பட்ட முயற்சி என்றும் miryar குற்றம் சாட்டியிருக்கிறார். ஏற்கனவே கடந்த மே மாதம் இனி பலுசிஸ்தானை பாகிஸ்தானின் மாகாணம் என யாரும் குறிப்பிட வேண்டாம் என miryar தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்களின் மரணத்திற்கு காரணமான அல் கொய்தா உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்புகளை பாகிஸ்தான் ஆதரித்து வரும் நிலையில் பலுசிஸ்தானின் டிரில்லியன் டாலர் மதிப்புள்ள அரிய மண் தாதுக்களை எடுக்க அனுமதி அளிப்பது அமெரிக்கா செய்யும் மிகப்பெரிய தவறு என்றும் miryar குறிப்பிட்டிருக்கிறார். அதன் மூலம் வரும் நிதியை மீண்டும் ISI நடத்திய இரட்டை கோபுர தாக்குதல் போன்ற பயங்கரவாத தாக்குதல்களுக்கே பாகிஸ்தான் ராணுவம் செலவழிக்கும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பலுசிஸ்தானின் வளங்களிலிருந்து பாகிஸ்தானுக்கு கிடைக்கும் எந்த ஒரு லாபமும் பலூச் மக்களுக்கு பயனளிக்காது என்றும், மாறாக இந்திய எதிர்ப்பு மற்றும் இஸ்ரேல் எதிர்ப்பை தீவிரமாக மேற்கொள்ளும் ஜிகாதிகளையே வளர்த்தெடுக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானின் எரிசக்தி ஒப்பந்தம் தெற்காசியா மட்டுமல்லாமல் சர்வதேச அளவிலும் உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்தும் என்றும் miryar எச்சரித்திருக்கிறார். கூடுதலாக பலூச் மக்களின் வெளிப்படையான ஒப்புதல் இல்லாமல் பாகிஸ்தான், சீனா அல்லது வேறு எந்த வெளிநாட்டு சக்தியும் தங்கள் நிலத்தையோ வளங்களையோ சுரண்ட முடியாது என்று கூறியிருக்கும் miryar, பலூச் மக்களின் இறையாண்மையுடன் யாரும் பேரம் பேச முடியாது என்றும் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பலூச் மக்களின் சுதந்திரம் மற்றும் அவர்களின் தாய்நாடு மற்றும் இயற்கை வளங்களின் மீதான நியாயமான உரிமைகளை அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் மதிக்க வேண்டும் என்றும் miryar கேட்டுக் கொண்டிருக்கிறார்.